Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம செடிகளுக்கு ப்ரூனிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தமிழில் இந்த ப்ரூனிங்க்கு வந்து நம்ம கவாத்து, கத்தரித்தல்னு நம்ம சொல்லுவோம். அது ரொம்ப சிம்பிள் தான். அதாவது நம்மளுடைய செடிகளில் இருக்கிற பழைய காஞ்ச கிளைகளை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி செடிகளில் மொட்டு வைக்கும். மொட்டு வச்சதுக்கப்புறம் பூ பூக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஒன்ஸ் பூ விரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு காஞ்சி போய் சும்மாவே அந்த செடியில் இருக்கும். அப்படிப்பட்ட காஞ்ச மொட்டுகள் செடியில் அப்படியே ரிமைன் ஆயிருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இலை வர்றதுக்கு அந்த இடத்துல விடாது, புதுசாக பூக்கிறதுக்கும் இடம் விடாது. ஸோ அப்படிப்பட்ட காஞ்ச போன மொட்டுகளை நம்ம வந்து கட் பண்ணி கீழே கொஞ்சம் கிளையோடு சேர்த்து கட் பண்ணோன்னா அந்த இடத்துல திரும்பவுமாக புதுசாக இலை வரகளா இலைகள் வந்து வர ஆரம்பிக்கும். இலைகள் வந்து திரும்ப மொட்டு வைக்கும், திரும்ப பூக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் அப்படி தான் வந்து என்னுடைய செடிகளுக்கு ப்ரூனிங் பண்ணி விட்ருக்கேன். இந்த செடியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரெண்டு விதமான பச்சை இருக்குது. ஒன்று டார்க் பச்சை இலைகள், இன்னொன்று லைட் பச்சை. இந்த லைட் பச்சைலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூனிங்க்கு அப்புறமா புதுசாக வந்த இலைகள். ஸோ புதுசாக துளிர்விட்ட இலைகள் வந்து இந்த மாதிரி வந்து லைட் பச்சையில் இருக்கும். அதுலேயும் புதுசாக வந்து மொட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை டைமில் ப்ரூனிங் பண்ணி விட்டால் இன்னமும் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.